நம்ம ஆடுங்கெல்லாம் சாயந்தரம் மேய்ச்சலுக்கு கிளம்பியாச்சு. ஓடி வாங்க, ஓடி வாங்க. இங்கே வருமா காலமா, அதை திங்கிறதுல உனக்கு என்னம்மா சந்தோஷம்? இங்கே வருமா, இங்கே வருமா, இங்கே வருமா, என்னம்மா அதை துளுக்க விடுவானாங்கிற நான் முருங்கைக்கண்ணை. இதுக்கப்புறம் வந்து ரோடு கிராஸ் பண்ணி தான் அந்தாண்ட போகணும். அதுதான் பெரிய கஷ்டம். ஏன்னா வண்டி வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். இதை தாண்டி தான் நம்ம வயலுக்கு போகணும். நன்றி போங்க. நம்ம ஆடுங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு வந்துட்டாங்க. எங்கடா ஆடெல்லாம் காணுன்னு பார்க்குறீங்களா? என்னன்னு தெரியல. இன்றைக்கி வந்து கொட்டாயில் படுக்காமல் இங்கேயே படுத்து கிடக்குறாங்க. படுக்க இங்கேயே போட்டாங்க. கொட்டாயில் படுத்து படுத்து போர் அடிச்சிச்சா என்னன்னு தெரியல. ஏன் எல்லா தங்கமும் இங்கேயே படுத்துச்சு? அதுவும் நல்லா மண்ணில் சாம்பலில் படுத்து கிடக்க, குப்பையில் வந்து அங்கே கூட்டி சுத்தமாக தானே இருக்குது. அங்கே போனால் என்னம்மா? யாருமே இங்கே வாடி, இங்கே வாங்க, இங்கே வா. இப்போ அங்கே ஒரு நட மேய்ச்சலுக்கு போகணும். அதான் எல்லாம் அங்கே வந்து நிற்கிறாங்க வழியை பார்த்துக்கிட்டே. ஆமாம், இங்கே பாருங்க, எல்லாம் லைனாக அங்கே போகிறதுக்கு நிற்கிது. நமக்கு வந்து வழி காமிக்கிறாங்க. அவங்க கொண்டாந்து விட்டுட்டு கால் வலிக்குதுப்பா இன்றைக்கி எனக்கு, அங்கே ஓட்டிகிட்டு போக முடியாது அப்படின்ட்டாங்க. ஏன்னா நேரத்துலேயே போயிட்டாங்க. இன்றைக்கி ஆடுங்கள்லாம் நேரத்துலேயே போயிட்டானுங்க. 2:45க்கெலாம் ஓட்டிகிட்டு போயிட்டாங்க. ஓட்டிகிட்டு போயிட்டு ஒரு 5:30 மணிக்கு கொண்டாந்து விட்டாங்க. மறுபடி எப்பயுமே இங்கே ஒரு நட ஓட்டிகிட்டு போகிறாங்க. இப்போ ஒரு வாரம் 10 நாளாக வந்து சாயந்தரம் மேய்ச்சலுக்கு இன்னொரு டைம் ஓட்டிகிட்டு போகிறாங்க. நன்றி தங்கம். ஏன் போய் மேய்ஞ்சிட்டு வந்துட்டீங்களா? ம் ம் ஐயோ, அம்மா கையில் என்ன இருக்கே? ம் சரி. இப்போ அங்கே ஒரு நட போகணுமா? எல்லாம் பிடிவாதமாக நிற்கிது. அது ஒரு நட ஓட்டிகிட்டு போனால் அதே ஞாபகத்திலே நிற்குங்க. இங்கே போய் எல்லாம் வயிறு ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு வந்தாச்சு. ஏண்டி தங்கம்? ம் கீழே நில்லு. என் மிதுன் குட்டியே, என் மிதுன் குட்டியே, ஆனால் தங்கண்டி இது. ஆண்டி தங்கம். ம் அவங்க அம்மா இல்லாமல் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாரு. அம்மா இல்லைன்ற ஃபீலிங் தான் இல்லை. இங்கே பாருங்க, இது வெள்ளை கடிக்கிறது. இங்கே பாருமா. ஐயோ, அம்மா வெள்ளை கடிச்சிடுவேன், கடிச்சிடுவாடி பட்டோ. வலிக்குமா வலிக்காதா? என்ன வேணும்ப்ப? என்ன ஒம்பு பண்ணுது இன்னைக்கு? ம் மிதுன் முறைக்கணும் பாரு. அம்மடி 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 ஜம் பண்ணுறாடா, ஜம் பண்ணுறாடா, ஜம் பண்ணுறாடா. மடியில் படுத்துக்கணுமாடியே? ம் மடியில் படுத்துக்கணுமா? படுக்க வைக்கணுமா? ம் சரி, படுத்துக்கலாம்.
அழகிய அழகியே இங்கே வா, போய் படு போ, இன்னைக்கு அவ்வளோதான். போய் நிற்கிறத பாருங்க குரு குருன்னு. இவங்க தான் படுத்திருக்காங்க, அம்மாவும் பிள்ளையும். இங்கே பாருங்க, எலிக்குட்டி வந்து என்னென்ன சேட்டை திரும்ப பண்ணுது. கொஞ்சிறாங்க இப்போ தான். வாங்க வாங்க, என் தாலாட்டு தங்கம் தங்கம் தாண்டி. நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் ஆட்டுக்கு மட்டும் தான் பேன் மருந்து வச்சுட்டோம். மீதியெல்லாம் சொரிஞ்சிட்ருக்கானுங்க பாருங்கள். நாளைக்கு எல்லாத்துக்கும் சுத்தமாக வச்சு விட்டுடணும். வச்சுட்டு காமிக்கிறேன். இவருக்கு படுக்கிறதுக்கு இடமே இல்லையா, குப்பை குழியில் வந்து படுத்துருக்கிறத பாருங்கள். காலம்மா இங்கே பாருமா, படுக்க இடம் இல்லையா? அங்கே கூட்டி அம்மா சுத்தமாக இருக்குடா, அங்கே விட்டுட்டு எல்லாம் இங்கே என்ன சொரிஞ்சுக்கிறத பாருங்க. எந்தாச்சும் ஒரு இடம் மோடாக இருக்கக்கூடாது. என்ன சண்டைங்க, என்ன சண்டைங்கிறேன். ஆண்டி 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 வேணாண்டி வேணாண்டி பட்டோ வேணாண்டி பட்டோ வேணாண்டி பட்டோ, சண்டை வேணாம். உடுக்கியோட புள்ள, உடுக்கியோட புள்ள அம்மா வயிறம் வாழ்ந்துட்டான். இது வந்து வயலில் குட்டி போட்டுச்சு பார்த்தீங்களா, சில்வண்டு. சில்வண்டோட புள்ள வயலில் வந்து 3 குட்டி போட்டான் பாருங்க. அவனோட புள்ள ரெண்டும் ஒரே உயரமாக இருக்குது பாருங்க. இது வந்து உடுக்கியோட புள்ள. இவங்க வந்துட்டாங்க. என்ன தங்கம், என்ன ஆ என்னங்கிறேன். என்ன செய்யணும்? அவனை ரெண்டு பேரும் சண்டை போடுறான அப்புறம் போய் என்னன்னு கேளு, போ போய் என்னன்னு கேட்டு வா போ. சோறுடி தங்கம் சோறுடி தங்கம் போடி தங்கம். இல்லை இப்போ தாண்டா குளிச்சுட்டு வந்தேன், படுத்துறடா நீனு. ஆளுக்கு அழுது புடவை பிடிச்சி ஏ விடு விடு விடுமா விடுமா போம்மா போங்கம்மாங்க. ரவுண்டு கட்டி அப்படியே நிற்கிறத பாருங்க. இங்கே வருங்க. இதெல்லாம் என்ன செய்யலாம்? மானம் மட்டும் டெய்லி மழை வர மாதிரி இருக்குப்பா. ஒரு தூத்தல் கூட போட்ட பாடில்லை, இப்படியே தான் இருக்குது ஒரு மாதமாகவே. கம்புக்கு தண்ணி வேணும் தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு தண்ணி ஓடிச்சு மோட்டர்லேயே. எல்லாம் இன்னும் கொஞ்சம் இருட்டுனதுக்கு அப்புறம் தான் போய் படுப்பானுங்க. எல்லாம் இங்கே மேய்க்கிறதுக்கு ஓட்டிகிட்டு போவாங்கங்கிற நினப்பே இங்கே நிற்கிது. அந்த 3 குட்டி போட்டதில் இவன் ஒருத்தவன், இவன் ஒருத்தவன், இன்னொன்று எங்கடியே, இன்னொன்று எங்கே இருக்கான்னு தெரில. இருக்கான் பாருங்க, இவன் தான். 3 பேரும் சில்வண்டோட புள்ள. வயலில் ஃபஸ்ட்டு போட்டிருக்கோம். வயலில் நம்ம ஆடு மேய்க்கும் போது அவனோட புள்ள 3.
இது இருக்கு பாருங்க, பின்னாடியே தான் ஜம்ப் பண்ணும். அப்படியே நம்ம முன்னாடிலாம் ஏறினா அடிச்சிருவோமா. ஐயோ ஐயோ ஐயோ, அது அம்மா அப்படியே அமைதி. இது இருக்கு பாருங்க, சரியான சட்டை. அமைதி என்னதான் அங்கே போய் சண்டை போடுதுடா. என் தாலாட்டோட ரெண்டு தங்கத்தையும் பாருங்க, ஒன்றா போட்டால் ரெண்டு தங்கம். தாலாட்டுமா தங்கப்பிள்ள, ஆண்டி தங்கம், அம்மா மேலே கோவமா? அம்மா மேலே கோவமா? வர வர கண்டுக்கவே மாட்டேங்கிற. கண்டுக்கவே மாட்டேறம்மா வர வர. ஒன்றும் சரியில்லைம்மா. கொட்டாயில் போய் படுத்தா என்னம்மா? நம்ம அடர் தீவனம்லாம் வைக்கும்போது அப்பப்போ முட்டி போடுறானா, அதனால் திட்டுறோமா. அப்போ அதனால் அந்த ஃபீலிங்லேயே இருக்கார். நம்மகிட்டலாம் அந்த அளவுக்கு வச்சுக்க மாட்டேங்கிறாரு. இப்போ அப்படியே பார்த்தும் பார்க்காத மாதிரியே இருக்குது. அதுக்கு முன்னாடி தாலாட்டு அப்படின்னு கூப்பிட்டோம்னா சரி, வீட்டுக்குள்ளே இருந்து கூப்பிட்டா கூட சரி, இவங்க மட்டும் ஸ்பெஷலாக கூப்பிடுவாங்க, அப்படியே கத்துவாங்க. அவங்கள தான் கூப்பிட்றோம் நான், தாலாட்டு அப்படின்னு கூப்பிட்டா சரி, அது ஒரு மாதிரி அழகாக கத்தும். இப்போல்லாம் அந்த சவுண்டிங்கானும் ஒன்றுத்தையும் வருத்தத்தில் இருக்காங்க. என் தங்கம் கோவத்தில் இருக்கே. குட்டி போட்டால் சரியாக போயிடும். ஏண்டி தங்கம்? இந்த தங்கமும் என் தாலாட்டோட தங்கம் தான். ஆனால் அம்மா குணம் அப்படியே இருக்குது. இதுவும் முட்ட ஆரம்பிச்சிச்சு எல்லாரையும் தீவனம் திங்கும்போது. இங்கே பாருடா, என்னடா? அண்ணா எம்மா பெரிய பிள்ளை நீனு, மேலே ஏறலாமா? ஆமாம்மாம்மா விடுமா. கண்ணை பாருங்க, கண்ணை பாருங்க என்னம்மா இருக்குன்ட்டு. குட்டியோட பிள்ளைக்கு அம்மா கோவம் வருதுடி என் தங்கத்துக்கு. கோச்சிக்காதீங்க, அம்மா சும்மாச்சிக்க சொன்னேன், சும்மாச்சிக்கு செஞ்சேன், அதெல்லாம் செய்யக்கூடாது. நல்ல பிள்ளை தானே நீனு. ம் ம் சமாதானம் சமாதானம். முட்டணுமா? அப்புறம் அதே பழக்கமாக நீ முட்டுவ, வேணாம். அதான் அந்த தட்டைப்பயிர் டேஸ்ட் இப்போ ஒன்றும் புரியல ஆளுக்கு. கையில் சுத்தமாகவே இல்லை. நான் ஒன்றும் செய்யலடா. சரி போ, நான் வீட்டுக்கு போகிறேன். காலை வலிக்குது அம்மா, காலை வலிக்குது, நான் வீட்டுக்கு போகிறேன்.